வணக்கம். நம்ம சேனலுக்கு மீண்டும் வரவேற்பு. இங்க நாம உலகத்துல இருக்கிற சிறந்த புத்தகங்களோட அறிவுக்குள்ள ஆழமா போய் உங்க சிந்தனையையும் வாழ்க்கையையும் மாத்திக்க உதவுறோம். இன்னைக்கு நெப்போலியன் ஹில் எழுதிய ஆழமான ஆனா அதிகம் பேசப்படாத ஒரு தலைசிறந்த புத்தகமான How to Own Your Own Mind, உங்க மனதை எப்படி நீங்களே சொந்தமாக்கிக் கொள்வது பத்தி பார்க்க போறோம். உங்க எண்ணங்களை வழிநடத்தும் சக்தி உங்ககிட்ட இருக்குன்னு கற்பனை பண்ணுங்க. அந்த எண்ணங்கள் தொடர்ந்து வெற்றியையும் நிறைவையும் கொடுக்குது. இது ஆர்வமா இருக்கா? நெப்போலியன் ஹில் நமக்கு அதை தான் கத்துக் கொடுக்கறதா சொல்றாரு. இந்த புத்தகம் வெறும் சிந்தனையை தாண்டி போகுது. உங்க கனவுகளை அடைய உங்க எண்ணங்களை திட்டமிட்டு ஒழுங்கமைக்கிறது மற்றும் கட்டுப்படுத்துவது பத்தி சொல்லுது. இந்த ஆடியோவோட முடிவு வரைக்கும் என் கூட இருங்க. ஏன்னா இதுல இருக்கிற தத்துவ அடிப்படைகள் மட்டும் இல்லாம செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. நீங்க ஹில்லோட போதனைகளுக்கு புதுசா இருந்தாலும் சரி, இல்லனா ஏற்கனவே தெரிஞ்சவரா இருந்தாலும் சரி, இந்த சுருக்கத்துல இருந்து கிடைக்கிற கருத்துக்கள் உங்க இலக்குகளை அணுகும் விதத்தை ரொம்பவே மாத்தும். உங்க எண்ணங்களை மாத்தக்கூடிய சூழ்நிலையையும் கட்டுப்படுத்த முடியும். நேர்மறையா யோசிங்க போன்ற வார்த்தைகள் உங்களை எரிச்சலடைய வைக்குதா? இதுல லாஜிக் இருந்தாலும் நீங்க உண்மையில எவ்வளவு நேர்மறையா யோசிக்கிறீங்க? சிரமங்களை ஜெயிக்க உங்க மனசை எப்படி பயன்படுத்த முடியும்? நீங்க உண்மையா இருந்தா சில சமயம் உங்க மனசே உங்களுக்கு பெரிய எதிரியா இருக்கலான்னு நீங்க ஒத்துப்பீங்க. நீங்க ஆசைப்பட்டதை அடைய முயற்சி செய்றீங்க, ஆனா அடிக்கடி தோல்வி அடையறீங்க. நிறைய பேர் ஒரு நல்ல மனநிலையோடு வாழ ஆசைப்படுறாங்க, ஆனா அது கைகூடாம பயம் மற்றும் தோல்வியின் சுழற்சியில மாட்டிக்கிறாங்க. ஆனா கவலைப்படாதீங்க. இந்த சுருக்கம் உங்களுக்கு மனதை மாற்றுவதற்கான வழியை காட்டும். யோசிச்சு செயல்படுறதோட முக்கியத்துவம், வாய்ப்புகளை பயன்படுத்த உங்க மனசை எப்படி பழக்கிறது மற்றும் எல்லாவற்றையும் விட ரொம்ப முக்கியமா உங்க உண்மையான நோக்கத்தை எப்படி கண்டுபிடிச்சு அதை அடையறதுக்கான வழியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நீங்க கத்துப்பீங்க. அப்போ உங்க மனசை கட்டுப்படுத்த நீங்க தயாரா இருக்கீங்களா? படைப்பாற்றல் பார்வை, கிரியேட்டிவ் விஷன். படைப்பாற்றல் பத்தி மக்கள் அவங்களோட அன்றாட பேச்சுல அடிக்கடி பேசுறதில்ல. இந்த வார்த்தை கலை மற்றும் இலக்கிய துறைகளுக்குள்ள மட்டும்தான் பொருந்தும்னு சிலர் நினைக்கலான்னு சிலர் நினைக்கலாம். ஆனா மனிதநேயவாதியும் தொழிலதிபருமான ஆண்ட்ரூ கார்னகிக்கு படைப்பாற்றல் பார்வைங்கிறது எல்லாரும் கத்துக்க வேண்டிய ஒண்ணு. ஆண்ட்ரூ கார்னகிய பொறுத்தவரை படைப்பாற்றல் பார்வைனா வாய்ப்புகளை அடையாளம் கண்டு அதுல செயல்படுற திறன். படைப்பாற்றல் பார்வையின் ஒரு முக்கியமான பகுதி கற்பனை. ஆண்ட்ரூ மேலும் என்ன விளக்குறார்னா, கற்பனை இரண்டு வடிவங்கள்ல வருது: செயற்கை கற்பனை மற்றும் படைப்புறு கற்பனை. செயற்கை கற்பனைங்கிறது ஏற்கனவே இருக்கிற கருத்துக்களையும் கொள்கைகளையும் ஒன்னா சேர்த்து ஒரு புதுமையான யோசனையை உருவாக்குறது. ஆனா இன்னைக்கு எல்லாமே முழுசா புதுசா இல்ல.
கிட்டத்தட்ட எல்லார்கிட்டயும் ஏதோ ஒரு யோசனை இருக்கு. அதனால செயற்கை கற்பனைனா பழைய யோசனைகளை மறுசீரமைச்சு புதுசா ஒன்ன உருவாக்குறது. செயற்கை கற்பனைய பயன்படுத்தின ஒரு சிறந்த உதாரணம் தாமஸ் எடிசன். அவர் ஒளிரும் மின்விளக்க கண்டுபிடிக்க ஏற்கனவே இருந்த இரண்டு கொள்கைகளை பயன்படுத்தினாரு. அவை எடிசன் காலத்துல ஏற்கனவே பயன்பாட்டுல இருந்த ஆற்றல் மற்றும் மின்விளக்கு கொள்கைகள். ஆனா மின்விளக்குகள் அதிக நாள் நிலைக்கல. மின்சாரத்தோட இணைக்கப்பட்ட கம்பிகள் வெள்ளை ஒளியை உருவாக்கினதால வெளிச்சம் வந்துச்சு. ஆனா மின்சாரம் விளக்கோட உலோகத்தை சீக்கிரம் எரிச்சிருச்சு. அதனால எடிசன் மின்சார ஆற்றலோட பல மணி நேரம் எரியக்கூடிய கரிய பயன்படுத்த யோசிச்சாரு. பழைய இரண்டு யோசனைகள்ல இருந்து வந்த இந்த புதுமையான யோசனைய எடிசன் பல வருஷங்களுக்கு பயன்படுத்தினாரு. இன்னொரு வகை கற்பனை படைப்புறு கற்பனை. இது ஒருத்தர் புதிய யோசனையை உருவாக்கும் போது நடக்குது. நீங்க வியந்து பார்க்கிற கலைஞர்களும் எழுத்தாளர்களும் அவங்களோட படைப்புறு கற்பனைய பயன்படுத்துறாங்க. இந்த யோசனைகளும் பார்வைகளும் எங்கிருந்து வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா மறுபடியும் எடிசனுக்கு வருவோம். விளக்குகள்ல கரிய பயன்படுத்துற அற்புதமான யோசனை அவருக்கு எங்கிருந்து வந்துச்சு? பல பேட்டிகள்ல எடிசன் தனக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, அதை அவர் செயல்படுத்தினாருன்னு சொன்னாரு. இதேதான் நீங்க ரொம்ப விரும்புற கலைஞர்களுக்கும் பொருந்தும். அவங்க பாடல் வரிகள், இசை அல்லது கதைக்களங்கள் எங்கிருந்து வருதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. இதுதான் படைப்புறு கற்பனையின் தனிச்சிறப்பு. படைப்பாற்றல் பார்வைக்கு உங்க கற்பனை திறன் தேவை. வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா, உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்காக நீங்க உங்க செயற்கை மற்றும் படைப்புறு கற்பனைய வளர்க்க ஆரம்பிக்கணும். உங்க கற்பனைய வளர்க்கும் போது நீங்க சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். முதலாவது, நோக்கத்தின் உறுதிப்பாடு கொள்கை. இது உங்க நோக்கம் பத்தி தெளிவா இருக்கணும்னு அர்த்தம். பண பலன் பற்றின எண்ணம் கற்பனையை தூண்ட முடியும்.
இது ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சாலும் பணம் வாழ்க்கையை ஓரளவுக்கு எளிதாக்கி அதற்கே உரிய பிரபலத்தை கொடுக்கும். இரண்டாவது, மாஸ்டர் மைண்ட் கொள்கை. ஒரு குழு ஒரு தயாரிப்பை எப்படி மேம்படுத்தலாம் அல்லது ஒரு நல்ல வணிக யோசனையை கொண்டு வரலாம்னு கண்டுபிடிக்க ஒரு மேஜையில் உட்காரும்போது இது நடக்குது. இது கற்பனையை பயன்படுத்த ஒரு நல்ல வழி, ஏன்னா எல்லார் மனசுலயும் ஒரே நோக்கம் இருக்கு. மூன்றாவது, ஒரு மைல் அதிகமாக செல்லும். அண்ணா மாதிரி தான் விரும்புறத ஒரு பெண் செய்யறதா வச்சுப்போம். அண்ணாவுக்கு விலங்குகளை மீட்பது ரொம்ப பிடிக்கும். அவ விலங்குகளை அவ்வளவு நேசிக்கிறாள். அவங்க கூட அதிக நேரம் செலவிட இன்னும் பல வழிகளை கண்டுபிடிக்க விரும்புறாள். அண்ணாவுடைய விலங்குகள் மீதான ஆர்வம் அவளுடைய செயற்கை மற்றும் படைப்புறு கற்பனையை தூண்டுது. நான்காவது, பயன்படுத்தப்பட்ட நம்பிக்கை கொள்கை. நீங்க எதை நம்புறீங்களோ அந்த நம்பிக்கை கற்பனைக்கு ஒரு பெரிய ஆதாரமா இருக்கலாம். வரலாறுல அவங்களுடைய நம்பிக்கை காரணமா அவங்க விரும்பினதை அடைஞ்ச பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஐந்தாவது, ஒழுங்கமைக்கப்பட்ட தனிப்பட்ட முயற்சி, ஆர்கனைஸ்ட் இண்டிவிஜுவல் எண்டவர் கொள்கை. இது எதையாவது உருவாக்க கற்பனையை தூண்டுறதுக்கான ஒரு நேரடி அணுகுமுறை. தாமஸ் எடிசன் ஒளிரும் மின்விளக்கை கண்டுபிடித்தது இதற்கு ஒரு உதாரணம். ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனை. உங்க எண்ணங்களை பத்தி நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னு கவனிச்சிருக்கீங்களா? பெரும்பாலான மக்களைப் போல நீங்களும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. நீங்க விரும்புறதை அடையணும்னா நீங்க எப்படி யோசிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். அதனால நீங்க உங்க எண்ணங்களை ஒழுங்கமைக்கணும். இதை இரண்டு வழிகள்ல செய்யலாம்: அனுமான முறை அல்லது தீர்மான முறை மூலம். அனுமான முறைங்கிறது உங்க எண்ணங்கள் தெரியாத உண்மைகளை ஏத்துக்கிறதுல அடிப்படையா இருக்கிறது. உதாரணமா, வானம் மேகமூட்டமா இருட்டா இருக்கும்போது நீங்க வெளியே போகும்போது ஒரு குடையை எடுத்துக்கிறீங்க. இது அனுமான முறை. தீர்மான முறைனா உங்க எண்ணங்கள் தெரிந்த உண்மைகளை அடிப்படையா கொண்டிருக்கிறது. உதாரணமா, பீட்டர் திருமணம் ஆகாதவர் என்பதால் அவர் ஒரு பேச்சுலர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த முறை கருத்துக்களை சகித்துக் கொள்ளாது, கருத்துக்களை நம்ப முடியாது, அது ஆபத்தானது கூட. ஏன்? ஏன்னா கருத்துகள் பாரபட்சம் கொண்டவை, மேலும் பெரும்பாலும் அறிவு அல்லது தகவல் இல்லாம இருக்கும். அதனால உங்க எண்ணங்களை சரியா ஒழுங்கமைக்க நீங்க மத்தவங்களோட கருத்துக்களை கேட்க கூடாது. உண்மைக்கும் கருத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது அடிக்கடி கஷ்டமா இருக்கும். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் நெப்போலியன் கருத்துக்களை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இங்கே இருக்கு. கருத்துகள் உண்மைகளை அடிப்படையா கொண்டிருக்கும் போது மட்டும்தான் நம்ப முடியும். ரெனி அப்படிப்பட்டவங்க. எல்லா விஷயத்தை பத்தியும் எப்பவும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேச்சிலையும் அவங்க தங்கள் எண்ணங்களை சொல்வதை உறுதிப்படுத்திக்கிறாங்க. எப்பவும் அவங்க கருத்துகள் உண்மைகளை அடிப்படையா கொண்டிருப்பதை உறுதி செய்யறாங்க. கருத்துகள் சில சமயம் இலவச ஆலோசனைன்னு கருதப்படுது. சில சூழ்நிலைகள்ல அல்லது பிரச்சனைகள்ல நம்ம நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பேச்சை கேட்கணும். டயானா ஒரு பெரிய வாழ்க்கை தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருக்கும்போது அவ எப்பவும் அவளோட துணை, அவளோட சிறந்த நண்பர் மற்றும் அவளோட பெற்றோர் சொல்வதை கேட்கிறாள். ஆனா அவளோட ஆலோசனைகளை கண்ணை மூடித்தனமா நம்பாம ஆராய்வதை உறுதிப்படுத்திக்கிறாள். நாம நம்ம தகவல் ஆதாரங்களை அப்போதும் இருமுறை சரிபார்க்கணும். இது உங்க மனச சுறுசுறுப்பாவும் கூர்மையாவும் வைக்கும். பிராண்டனுக்கு உலகச் செய்திகளை தெரிஞ்சுக்கிறது பிடிக்கும். அவன் எப்பவும் தினசரி செய்தித்தாள்களை படிக்கிறதை உறுதிப்படுத்திக்கிறான். பலவிதமான ஊடகங்கள் அவனுக்கு தேவையான தகவல்களை கொடுக்குது. ஆனா பிராண்டன் அவன் படிக்கிற எல்லாவற்றையும் கண்ணை மூடித்தனமா நம்புறதில்ல. அதுக்கு பதிலா அவன் ஆராய்ச்சி செஞ்சு அவன் படிக்கும் ஊடகம் உண்மையானது மற்றும் பிரபலமானதுன்னு உறுதிப்படுத்திக்கிறான். மேலும் ஒரே விஷயம் பத்தி வெவ்வேறு செய்தி அறிக்கைகள் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டிருக்கலாம்னு பிராண்டனுக்கு தெரியும். அதனால அவன் பாரபட்சமற்ற நிருபர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் சொல்வதை மட்டுமே படிக்கிறதை உறுதிப்படுத்திக்கிறான். அவன் எடுத்துக்கிற தகவல் பத்தி தேர்ந்தெடுத்திருக்கிறது பிராண்டன் சரியாக சிந்திக்க உதவுது.
எல்லாவற்றையும் கேள்வி கேளுங்கள். ஒரு விஷயம் உண்மை அடிப்படையில இருக்குன்னு நீங்க நம்பும் வரை அதிக தகவல்களை சேகரிச்சுக்கிட்டே இருங்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனைக்கு நேரமும் முக்கியமா கட்டுப்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்களும் தேவை. அதை நீங்க ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பழக்கமா மாத்துற வர உங்களால ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில சிந்திக்க முடியாது. உங்க மனச ஒரு கேமரா மாதிரி நினைச்சு பாருங்க. அதுல நிறைய தகவல் சேமிக்கப்பட்டு இருக்கு. நீங்க எதை பத்தி கவனம் செலுத்தணும்னு தெரியலன்னா உங்க மனம் சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கும். வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா, உங்க மூளை பயனற்ற பிரச்சாரம், வதந்தி மற்றும் அற்பமான விஷயங்கள் உட்பட உலகைச் சுற்றியுள்ள பயனற்ற தகவல்களை சேர்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பழக்கம் உங்க கேமரா கவனத்தோட இருக்க உதவும். ஆயிரக்கணக்கான மரங்களுக்கு மத்தியில் ஒரு அரிய பறவையை பெரிதாக்கி காட்ட முடியும். அதாவது உங்க மூளையில முக்கியமான மற்றும் பயனுள்ள தகவல்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்தி சேமிக்க முடியும். கட்டுப்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள்னு வரும்போது நீங்க எங்கிருந்து ஆரம்பிப்பீங்க? நீங்க அத நோக்கத்தின் உறுதிப்பாடு மூலமா செய்றீங்க. உதாரணமா, நீங்க ஆரோக்கியமா ஃபிட்டா இருக்கணும்னு நினைக்கிறதா வச்சுப்போம். நீங்க எவ்வளவு எடை கூடிட்டீங்கன்னு குறை சொல்றீங்க. அப்புறம் உங்க ஆரோக்கியத்தை பற்றி இன்னும் விழிப்புணர்வோட இருக்க முடிவு செய்றீங்க. ஆனா ஃபிட்டா ஆரோக்கியமா இருக்கணும்னு உங்க ஆசை வெறும் ஆசையா மட்டும்தான் இருக்கு. நீங்க இன்னும் ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடுறீங்க. நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றல. உங்க சூழல்ல எந்த மாற்றமும் செய்யல. கட்டுப்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்களுக்கு மன உறுதி தேவை. நீங்க விழிப்புணர்வோட இருக்கணும். உங்க இலக்குகளை அடைய முயற்சி எடுக்கணும். நீங்க ஒழுங்கமைக்கப்பட்ட சிந்தனையை மேம்படுத்த விரும்புறதா வச்சுப்போம். ஆனா இது மீண்டும் மீண்டும் செய்யறது மூலமா மட்டுமே நடக்க முடியும். நீங்க எல்லாத்தையும் எளிதா நம்புறதில்ல. நீங்க அதிகமா தெரிஞ்சுக்க விரும்புற விஷயங்களை ஆராயிறீங்க. மேலே உள்ள உதாரணம் உடல் ரீதியான மீண்டும் மீண்டும் செய்யறத பற்றி அதிகமாக சொல்லுது. அது பயனுள்ளதா இருந்தாலும் நீங்க மன ரீதியாகவும் மீண்டும் மீண்டும் செய்யணும். உறுதிமொழிகள் ஒரு நல்ல உதாரணம். எம்மி கு ஒரு உளவியலாளர் மற்றும் மருந்தாளுநர் சிந்தனை பழக்கங்கள் அல்லது உறுதிமொழிகளின் சக்தியில ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு. அவருடைய பின்பற்றுபவர்கள் அவருடைய மந்திரத்தை சுகாதார மற்றும் வெற்றி கொள்கை என்று அழைக்கிறாங்க. அந்த மந்திரம் என்னன்னா, நாள் போக போக எல்லா விதத்திலையும் நான் மென்மேலும் சிறப்பாகி கொண்டே இருக்கிறேன். இந்த வாக்கியத்தை தினமும் சொல்வது முட்டாள்தனமா தெரியலாம். ஆனா மனித எண்ணங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததென்று புரிந்து கொண்ட யாரும் இந்த மந்திரத்தை குறைத்து மதிப்பிட மாட்டார்கள். பெனிலோப் கடைசியா தன்னோட பேக்கரிய திறக்க துணிச்சல் பெற்றாள். பேக்கிங் எப்பவுமே அவளோட விருப்பமா இருந்தது. ஒரு தொழிலை தொடங்குவது ஒரு நீண்ட மற்றும் கடினமான பயணம்னு பெனிலோப்புக்கு தெரியும். அவ பணம் மற்றும் பிற வளங்களை சேகரிக்க வேண்டியிருந்தது. அதனால பெனிலோப் அவ நிறைவு செய்ய வேண்டிய பணிகளின் பட்டியலை உருவாக்கினாள். மேலும் ஒரு நாளைக்கு ஒரு வேலையில மட்டுமே வேலை செய்யறத உறுதிப்படுத்திக்கிட்டாள். இங்கு பெனிலோப் நோக்கத்தின் உறுதிப்பாட்டை காட்டினாள். தன்னோட கனவை அடையறதுக்கு தன்னோட நேரத்தையும் முயற்சியையும் அர்ப்பணிச்சா.
ஏன்னா அவ எப்பவும் தன்னோட பட்டியல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. இங்கு அவ உடல் ரீதியான மீண்டும் மீண்டும் செய்யறதையும் காட்டினாள். அது மட்டும் இல்லாம பெனிலோப் தன்னோட தினசரி உறுதிமொழிகளை பயிற்சி செய்வதை தொடர்ந்தாள். தான் திறமையானவள் என்றும் விரைவில் தன்னோட பேக்கரியை திறப்பாள் என்றும் தனக்கு தானே சொல்லிக்கிட்டாள். நல்ல விஷயங்களுக்கு நேரம் எடுக்கும், அதனால பொறுமையா இருக்கணும்னு தனக்கு தானே ஞாபகப்படுத்திக்கிட்டாள். பெனிலோப்பின் உறுதிமொழிகள் பயணம் முழுவதும் அவளை ஊக்கப்படுத்தின. அவ சோர்வாகவோ அல்லது விரக்தி அடைந்தாலோ அவளோட உறுதிமொழிகள் பழக்கம் அவளுக்கு ஆற்றலை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம ஈர்ப்பு விதியை குறைத்து மதிப்பிடாதீங்க. உலகத்துக்கு நீங்க என்ன ஆற்றலை கொடுக்கறீங்களோ அத உலகம் உங்களுக்கு திருப்பி தரும். நீங்க வழக்கமா பிரகாசமான பக்கத்தை பார்த்தா நேர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எதிர்மறையான விஷயங்களுக்கும் இதுவே சொல்லலாம். கட்டுப்படுத்தப்பட்ட கவனம். கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் போல கட்டுப்படுத்தப்பட்ட பழக்க வழக்கங்களும் முக்கியமானது. நெப்போலியன் கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் வெற்றி பெற தேவையான கொள்கைகள்ல ஒண்ணுன்னு வலியுறுத்துகிறார். கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நெப்போலியன் அதை அடிக்கடி மன வெடிமருந்துன்னு சொல்லுவாரு. கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் மூலமா உங்களை பத்தின எல்லா சந்தேகங்களையும் நீங்க நீக்க முடியும். ஆனா கட்டுப்படுத்தப்பட்ட கவனத்தை எப்படி அடையறது? இதுக்கு உங்களுக்கு 5 காரணிகள் தேவை. நோக்கத்தின் உறுதிப்பாடு, சுய கட்டுப்பாடு, கட்டுப்படுத்தப்பட்ட கவனம், தன் பரிந்துரை மற்றும் மன உறுதி. இந்த காரணிகளை வரையறுக்க பணம் தேவைப்படும் ஒரு மனிதனோட உதாரணத்தை எடுத்துப்போம். ஹாரோல்டுக்கு மாத கடைசியில வாடகை கொடுக்க அவசரமா பணம் தேவை. நிச்சயமாக பெரும்பாலான மக்களை போல ஹாரோல்டும் எதுவும் செய்யாம பணத்தை பத்தி கவலைப்படலாம். ஆனா ஹாரோல்ட் இந்த 5 காரணிகளையும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க பயன்படுத்தலாம். நோக்கத்தின் உறுதிப்பாட்டை காட்டும் வகையில் ஹாரோல்ட் தன்னோட வாடகையை கட்ட பணத்தை சேகரிக்க முடிவு செய்கிறார். இந்த எண்ணம் போன்ல மணிக்கணக்கா ஸ்க்ரோல் செய்யாம எங்க தன்னோட நேரத்தையும் சக்தியையும் செலவிடணும்னு அவரை விழிப்புணர்வோட இருக்க வைக்குது.
அடுத்தது, தன்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சுய கட்டுப்பாட்டை கொண்டு வருவது. தான் பணம் ஏற்பாடு செய்ய தவறிடுவேன்னு ஹாரோல்டு பயப்படுறதில்ல. தன்னோட சந்தேகங்களும் நம்பிக்கையின்மையும் தன்னை கைப்பற்ற அவர் அனுமதிக்கிறதில்ல. சீக்கிரம் பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம்னாலும் பயம் ஜெயிச்சா தனக்கு நல்லதில்லைன்னு ஹாரோல்டுக்கு தெரியும். அவரோட பயம் அவரை மற்ற காரணிகளை கைவிட செய்யும். மற்ற காரணிகள் கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் என்ற அடுத்த காரணியால் ஒன்னா கொண்டு வரப்படுது. ஹாரோல்ட் தன்னோட நேரத்தையும் கவனத்தையும் பணம் சம்பாதிப்பதில் செலவிடுறார். இதுதான் கட்டுப்படுத்தப்பட்ட கவனம். அடுத்தது தன் பரிந்துரை. ஹாரோல்ட் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது இது நடக்குது. அவர் பணம் சம்பாதிக்க வழிகளை தேட ஆரம்பிக்கிறார். அவர் பொருட்களை சரி செய்வதில் திறமையா இருந்ததால யாராவது ஏதாவது சரி செய்ய தேவையான்னு தன்னோட அக்கம் பக்கத்துல கேட்கலாம். அல்லது அவர் கணிதத்தில் நல்லவராயிருந்ததால் அவங்க குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்கலாம். தன் பரிந்துரைங்கிறது ஒரு சூழ்நிலையை 1000 வழிகள்ல அணுக முடியும்னு உங்க மனசு உங்களுக்கு சொல்ற ஒரு வழி. கடைசி காரணி மன உறுதி.
சூழ்நிலை எவ்வளவு மோசமா இருந்தாலும் பிரச்சனையிலிருந்து வெளியே வர ஏதோ ஒரு வழி இருக்கணும். உங்க உறுதியான எண்ணமும் விடாமுயற்சியும் உங்க மன உறுதியால் உந்தப்படுது. ஹாரோல்ட் தன்னோட சேவையை மறுக்கக்கூடிய முதல் 5 அக்கம் பக்கத்துல உள்ளவங்களோட பேசினார். ஆனா ஒருவேளை இன்னொரு அக்கம் பக்கத்துல உள்ளவர் ஆம்னு சொல்லலாம். இத மனசுல வச்சு ஹாரோல்ட் முயற்சி செய்வதை நிறுத்தல. இந்த 5 கொள்கைகளும் ஹாரோல்ட் பணம் சம்பாதிக்க உதவும். மேலும் வரலாற்றில் வெற்றியாளர்கள் பின்பற்றிய அதே கொள்கைகள் இவை. தாமஸ் எடிசன் உதாரணத்தை எடுத்துப்போம். தன்னோட சாதனைகளுக்கு அவர் விடாமுயற்சியுடன் பின்பற்றிய கொள்கைகளுக்கு நன்றி சொல்றாரு. கண்டுபிடிப்பு துறையில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டபோது எடிசன் ஒரு பட்டியலை உருவாக்கினார். ஒரு நபர் எதை அடைய விரும்புகிறாரோ அதை வரையறுப்பதை அவர் வலியுறுத்தினார். அதாவது ஒருத்தர் தன்னோட நோக்கத்தை பத்தி உறுதியா இருக்கணும். அப்புறம் எடிசன் கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் மற்றும் தன் பரிந்துரை என்றால் என்ன என்பதை நன்றாக விளக்கினார். ஒரு நபர் அவர்கள் அடைய விரும்பும் நோக்கத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்று எடிசன் சொன்னார். அவர்கள் சாத்தியமில்லாதது என்றால் என்னென்று கூட தெரியாத அளவுக்கு வேலையில் முழுமையாய் ஈடுபட வேண்டும். ஒரு நபர் கட்டுப்படுத்தப்பட்ட கவனத்தை கொண்டிருக்கிறார், ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கு தேவையானதில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் திறமையை மாஸ்டர் செய்ய நேரத்தையும் முயற்சியையும் செலவிடுகிறார்கள் மற்றும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து உதவி கேட்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற உதவாத விஷயங்களுக்காக தங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணடிப்பதில்லை. மேலும் அவர்களின் தோல்விகள், தடைகள் அல்லது சுய சந்தேகங்கள் அவர்களை தடுப்பதில்லை. இது மன உறுதி கொள்கையைப் போலவே இருக்கு. ஒரு நபர் அவர்கள் தங்கள் நோக்கத்தை அடைவார்கள் என்று நம்பினால் தன் பரிந்துரையும் வெளிப்படும். பெரும்பாலான மக்கள் மத்தியில் உள்ள ஒரு பொதுவான பிரச்சனையையும் எடிசன் சுட்டிக்காட்டினார். பெரும்பாலான மக்கள் தொடங்குவதற்கு முன்பே கைவிட்டு விடுகிறார்கள். நீங்க உங்களுக்கே வரம்புகளை விதிச்சிருவீங்க, அது உங்களை முயற்சி செய்யறதிலிருந்து தடுக்குது. நீங்க உண்மையில தொடங்கவே இல்ல, ஆனா உங்க மனப்பான்மை ஏற்கனவே தோல்வி அடைஞ்சிருச்சு. நவீன தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரஹாம் பெல்லும் உறுதியான நோக்கங்கள் மற்றும் தொடர்ச்சியான விடாமுயற்சியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டார். அலெக்சாண்டர் முதல் முயற்சியிலேயே தொலைபேசியை கண்டுபிடிக்கல. அவர் எத்தனை முறை தோல்வி அடைந்தார்னு கூட தனக்கு ஞாபகம் இல்லைன்னு அவர் பெருமையா சொல்றார். இது அவருக்கு மனச்சோர்வை கொடுத்ததா? ஆமாம். அது அவரை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதை நிறுத்தியதா? இல்லவே இல்லை. அவர் ஒரு கம்பி வழியாக ஒலியை வெற்றிகரமாக அனுப்பும் வரை அவர் முயற்சித்துக் கொண்டே இருந்தார். ஆண்ட்ரூ கார்னகியின் கட்டுப்படுத்தப்பட்ட கவனத்தின் பகுப்பாய்வு. கட்டுப்படுத்தப்பட்ட கவனம்னு வரும்போது ஆண்ட்ரூ கார்னகி அதை ரொம்ப பாராட்டினார். யாராலும் தங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியிலையும் அதை எளிதா பயன்படுத்தலாம் மற்றும் அந்த பகுதியில வெற்றி பெறலாம். கட்டுப்படுத்தப்பட்ட கவனத்தை ஒரே ஒரு நோக்கத்திற்காக மனதின் அனைத்து திறன்களையும் இணைப்பதாக ஆண்ட்ரூ பார்க்கிறார். அவருடைய சொந்த விஷயத்துல ஆண்ட்ரூ ஸ்டீல் செய்ய மற்றும் விற்க வேண்டியிருந்தபோது அவரோட மனதின் எல்லா பகுதியையும் பயன்படுத்தினார். ஆண்ட்ரூவின் வெற்றியின் ரகசியம் என்னன்னா, தன்னோட முழு கவனத்தையும் ஸ்டீலில் செலுத்தியதுதான். வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா, ஒரு சிறப்பு தகுதியை கொண்டிருப்பதன் மூலம் நீங்கள் விரும்பியதை அடையும் வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். ஆனா சில்லறை வணிகம், ரீட்டைல் மர்ச்சன்டைசிங் போன்ற பன்முகத்தன்மையை நம்பியிருக்கிற துறைகளை பத்தி என்ன? இங்க விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் உடைகளுக்கான பிரிவுகள் இருக்கு. இங்கேயும் கட்டுப்படுத்தப்பட்ட கவனம் பன்முகத்தன்மையிலையும் செழிக்க முடியும்னு ஆண்ட்ரூ சொல்றார். சில்லறை வணிகத்துக்கு இன்னும் சிறப்பு தகுதி தேவை.
அதை நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உங்கள் மனசு, உடம்பு மற்றும் ஆன்மா அதை அடைய முழுமையா ஈடுபடும். உங்களை நீங்களே நம்புங்கள். உங்களால் நிச்சயமாக அதை செய்ய முடியும். இதுதான் என் நண்பர்களே, நெப்போலியன் ஹில் எழுதிய how to own your mind புத்தகத்தின் மூலம் நம்ம பயணத்தோட முடிவு. இன்னைக்கு நாம ஆராய்ந்த கருத்துக்கள் உங்களுக்கு என்னை போல மாற்றம் தரக்கூடியதா இருக்கும்னு நம்புறேன். ஹில்லின் கொள்கைகள் வெறும் கோட்பாடுகள் மட்டுமல்ல, அவை விடாமுயற்சியுடன் பயன்படுத்தப்பட்டால் நாம நம்ம உலகத்தை பார்க்கும் மற்றும் அதனுடன் பழகுற விதத்தை வியத்தகு முறையில் மாற்றி உண்மையான வெற்றியை நோக்கி நம்மளை தள்ளும் கருவிகள். இந்த சுருக்கம் உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டியிருந்தா நீங்க இந்த புத்தகத்தின் ஒரு பிரதியை வாங்க ரொம்பவே ஊக்குவிக்கிறேன். இந்த கொள்கைகளை உங்க வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் பயன்படுத்தவும் உதவக்கூடிய இன்னும் நிறைய ஆழமான விஷயங்கள் உள்ளே இருக்கு. இந்த கொள்கைகளை உங்க வாழ்க்கையில் செம்மைப்படுத்தவும் பயன்படுத்தவும் உதவக்கூடிய இன்னும் நிறைய ஆழமான விஷயங்கள் உள்ளே இருக்கு. இன்னைக்கு உள்ளடக்கத்தை நீங்க ரசிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீங்க. மேலும் இந்த சக்தி வாய்ந்த கருத்துக்களால பயனடையக்கூடிய ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்க ஆதரவு தான் உலகத்துல மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்களின் பக்கங்கள்ல மறைந்திருக்கும் அறிவை தொடர்ந்து வெளிக்கொண்டு வர எனக்கு ஊக்கமளிக்குது. கடைசியா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலேன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுடைய சமீபத்திய பதிவுகளுடன் அப்டேட் ஆயிருக்க மணி ஐக்கான அழுத்துங்க. நாங்க தகவல் அளிப்பது மட்டுமில்லாம மாற்றத்தையும் கொண்டு வரும் அறிவை உங்களுக்கு கொண்டு வர ஒரு பயணத்துல இருக்கோம். இந்த புத்தகத்தை பத்தின உங்க எண்ணங்களையும் நீங்க கத்துக்கிட்டதை எப்படி செயல்படுத்த போறீங்கன்னு கேட்க நான் விரும்புறேன். கீழே ஒரு கருத்தை சொல்லுங்க. நாம இந்த பேச்சை தொடர்ந்து கொண்டு போவோம். கேட்டுக்கு நன்றி. உங்க மனசை மாற்றும் சக்தி தான் உங்க வாழ்க்கையை மாற்றும் சக்தி என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த முறை வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருங்க, வளர்ந்துகிட்டே இருங்க, உங்க மனசை நீங்களே சொந்தமாக்கிக்கிட்டே இருங்க.